நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஈவன் நம்ம பர்த்டே கூட பாருங்கள், ஜென்ம நட்சத்திரம் வர நாளில் தான் நிறைய பேர் கொண்டாடுவாங்க. ஏன் அப்படின்னா ஜென்ம நட்சத்திர நாளில் தான் நாம் இந்த பூமிக்கு வந்த நாள். அதனால் அவ்வளோ சிறப்பானது இந்த ஜென்ம நட்சத்திரம். பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ஜென்ம நட்சத்திரம் தாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த ஜென்ம நட்சத்திரம் தான் நம்மளோட குண நலன்களையும் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளையும் தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அப்போ இவ்வளோ சிறப்பான இந்த நட்சத்திரங்களுக்கான பலனை நம்ம வரிசையாக பார்ப்போம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. அதாவது அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் மொத்தம் 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 9 பாதங்கள். ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கிட்டால் 4 பாதங்கள்ங்க. அந்த மாதிரி ஒரு ராசிக்கு 9 பாதங்கள்ங்க. மொத்தம் 108 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. இப்போ இந்த நட்சத்திரங்களை பற்றி நம்ம வரிசையாக வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. நட்சத்திரங்களோட வரிசையில் பூர நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போங்க. மொத்தம் 27 நட்சத்திரங்க. 27 நட்சத்திரத்தில் 11வது நட்சத்திரம் தான் இந்த பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசிங்க. பூரம், பூராடம், பரணி, பூரம், பூராடம் இது மூணு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரங்க. இந்த சுக்கிரனோட நட்சத்திரம் வந்து சிம்ம வீட்டில் சூரியன் அதிபதி கொண்ட வீட்டில் வந்து இருக்குங்க. அப்போ இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கான குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் காம்பினேஷனில் தாங்க இருக்கும். இந்த சிம்மராசி அப்படிங்கிறது ஒரு நெருப்பு ராசிங்க. அதனால் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு சூடு அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. எதையுமே கொஞ்சம் சூடாக சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. யதார்த்தவாதிகளாக இருப்பாங்க. எதையும் வந்து ஈஸியாக டேக் it easy அப்படின்னு எடுத்துகிட்டு போவாங்க. அதுவும் இவங்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து வலுவாக இருந்தார் அப்படின்னா கட்டாயம் எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக அழட்டிக்கவே மாட்டாங்கங்க. நம்ம செஞ்சுக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதே மாதிரி செஞ்சு முடிச்சிருவாங்க. பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை வந்து சின்னதாக நினச்சி ஈஸியாக கடந்து போகக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. பூரம் அப்படிங்கிறது ஆண்டாள் பிறந்த நட்சத்திரங்க. அவ்வளோ அருமையான நட்சத்திரம். எப்பயும் ஏதாவது ஒரு யோசனை, ஏதாவது ஒரு சிந்தனை இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. நல்ல அன்பான மனம், அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு இரக்க குணங்க. இவங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்க வந்து கேட்டாங்கன்னா அதை அப்படியே வந்து தூக்கி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. நடக்க போகிறத முன்கூட்டியே அறிஞ்சு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இவங்களுக்கு தோன்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த மாதிரியும் ஒரு ஃபீல் இவங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா வந்து எதிர்காலத்தில் இது வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திங்கிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அடிக்கடி ஒரு முன்கோபம் அப்படிங்கிறது வருங்க. முன்கோபத்தினால வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்கப்புறம் அச்சச்சோ நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு மனசு வருந்தக்கூடிய தன்மையும், கோபத்தில் ஒரு நியாயம் இருக்குங்க. அதனால் வெளிப்படையாக டப்புன்னு பேசிடுவாங்க. பேசுனதுக்கப்புறம் இப்படி பேசியிருக்க கூடாதோ, நம்ம இப்படி பேசியிருக்கலாமோ, இதனால் அவங்க மனசு கஷ்டப்படுத்திருக்குமோ, இதனால் அவங்க துன்பப்படுவாங்களோ, வேதனைப்படுவாங்களோ, இப்படியெல்லாம் நினச்சி கொஞ்சம் மனசை போட்டு குழப்பிக்குவாங்க. எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் முக்கிய கொடுக்கக்கூடிய முக்கியமான நட்சத்திரங்களில் இந்த பூர்வ நட்சத்திரமும் ஒன்றுங்க. தான் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ கடுமையாகவும் உழைக்க தயாராக இருப்பாங்கங்க. நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. பூர நட்சத்திரம் வந்து டிஎன்ஏ astrology படி செவ்வாயோட கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயோட கர்மப்பதிவு ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க சொந்த ஊரில் விட்டுட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு அப்படின்னு இருக்கும்போது அவங்க லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் நிறைய அப்படிதாங்க இருக்காங்க. பூர்வீகத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சமாவது அழிஞ்சிருக்குங்க. இல்லைன்னா இவங்களோட பூர்வீக சொத்தை இவங்களோட மற்றவங்க அனுபவிக்கிறதுக்கான ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஃபேமிலியில் திருமண வாழ்க்கை பாதிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்கங்க. திருமண வாழ்க்கையில் மன திருப்தி இல்லாமல் ஒரு சிலர் இருப்பாங்க. அது இவங்கள பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாராவது வெட்டியாக பொழுத ஓட்டிகிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்பரா நம்மளாம் இவ்வளோ பிஸியாக இருக்கோம், இவங்க சும்மா வெட்டியாக உட்காந்துட்டு இப்படி டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, இது பிள்ளை இதெல்லாம் வந்து சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றியே ஆகணும், உயிரை கொடுத்தாவது தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதனாலேயே இவங்க வந்து பார்த்திங்கன்னா சில சிக்கல்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருங்க. எதை எதையோ போட்டு மனசை குழப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு குணமும் இருக்குங்க. நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் பாரபட்சம் பார்க்காம யார் எது கேட்டாலும் உதவி செய்யக்கூடிய தன்மை வந்து இருக்குங்க. ஆண்டாளோட குணம் என்னவோ அது அப்படியே இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் பெண்களாக இருந்தால் அன்பான வாழ்க்கை துணை அமையுங்க. நல்ல குழந்தைகள், நல்ல பெயர் வாங்கி கொடுக்கக்கூடிய குழந்தைகள் இவங்களுக்கு இருப்பாங்க. இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தான் குடும்பத்துக்காக என்ன தியாகம் வேணால் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
பார்க்குறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர நட்சத்திர பெண்களை பிடிக்கும், பொண்ணு இருந்தால் இந்த பொண்ணு மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவு சிறப்பாக இந்த பூர நட்சத்திர பெண்கள் இருப்பாங்க. நிறைய பூர நட்சத்திர பெண்கள் உயர் பதவிகள்லையும் கலைத்துறைகள்லையும் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. இந்த பூர நட்சத்திரக்காரங்க தொழில் வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானிகளாக இருப்பாங்க, ஆசிரியர்களாக இருப்பாங்க, பேராசிரியர்கள், பிஸ்னஸில் இருக்கவங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் நிறைய இருப்பாங்க. அடிக்கடி நீங்கள் வந்து முருகன் கோவிலுக்கு போகிறதும் முருகனுக்கு வெட்டிவேர் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுறதும் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. இன்னும் உங்களோட நட்சத்திரப்படி வந்து எந்த மாதிரியான தெய்வத்தை வணங்கணும், எது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர்றது, என்ன மரம் உங்களுக்கு, என்ன விலங்கு, இதெல்லாம் நம்ம வரிசையாக பார்ப்போங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான மரம் பலாமரம். வாய்ப்பு கிடைச்சா பலாமரம் வளர்த்தலாம். இல்லை பலாமரம் வளர்த்துறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இல்லை அப்படின்னா பலா சொலையை வந்து பலா பழமாக வாங்கி அதோட சொலையை வந்து தானம் பண்ணுங்க. பூரம் நட்சத்திரம் வர நாளில் உங்களுக்கு அது சிறப்பு. உங்களுக்கான பறவை அப்படின்னா பெண் கழுகுங்க. கழுகு உருவத்தை நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிறதும், அந்த கீச்சைன்லாம் பார்த்தா கூட அந்த கழுகோட ஸ்டாச்சுலாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் வந்து கீச்சைனாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கான விலங்கு அப்படின்னா பெண் எலிங்க. எலி வந்து விநாயகர் கோவில் இருக்கும். அந்த விநாயகர் கோயிலோ விநாயகரையும் கும்பிட்டு கூடவே எலியும் சேர்த்து கும்பிட்டு வாங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா எலுமிச்சை சாதம், எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஆகவோ இல்லை எலுமிச்சம்பழம் சாதமாகவோ மாதம் மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திர நாளில் அடுத்தவங்களுக்கு நீங்கள் டொனேட் பண்ணும்போது உங்கள் டென்ஷன், குழப்பங்கள் இதெல்லாம் தீர்ந்து உங்கள் சிந்தனையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேலோங்குங்க. உங்களுக்கான பழங்கள் அப்படின்னு பார்த்தாலும் பலாப்பழம் தாங்க. பலாப்பழம் தானம் பண்ணுறது நல்லது. உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா தயிர் கட்டி, நல்லா கட்டி தயிர் சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த கட்டி தயிரை வந்து நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. உங்களுக்கான பூ அப்படின்னா தாமரை பூங்க. அதுவும் குறிப்பாக வெண்தாமரை மலர். வெண்தாமரை மலரால் வந்து நீங்கள் தெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ணுறதும் அலங்காரத்துக்கு பயன்படுத்துறதும் வந்து ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரருங்க, பார்த்தனப்பள்ளியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி, நாகப்பட்டினத்தில் இருக்க சவுந்தரராஜன் ஆலயம், இந்த மூணும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள்ங்க. உங்களோட நட்சத்திர கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ ஹரிதீர்த்தேஸ்வரர் திருவரங்குளம், இது வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்குங்க. அடுத்து ஸ்ரீ தட்சிணபுரீஸ்வரர், இது வந்து நாகப்பட்டினம் பக்கத்தில் தலச்சங்காடு அப்படின்னு ஒரு ஊரில் இருக்குங்க. பூரம் நட்சத்திரத்துக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா லைட் ப்ரௌன் கலருங்க. இந்த லைட் ப்ரௌன் கலரை மிக முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது யூஸ் பண்ணிக்கும் போது அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான தசை அப்படின்னு பார்த்தோம்னா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு நட்சத்திர அதிபதினா சுக்கிர பகவானுங்க. அதனால் நீங்கள் பிறக்கும்போது வரக்கூடிய முதல் தசை அப்படிங்கும்போது சுக்கிர தசை தான். இந்த சுக்கிர தசை வந்து பூரம் நட்சத்திரக்காரங்களை முதல் பாதம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 வருட காலங்கள் வருங்க. இதே மூன்றாவது பாதம் நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வருடங்கள் 4 வருடங்கள் இந்த மாதிரி வரும். அடுத்து வரக்கூடிய தசை அப்படின்னா சூரிய தசைங்க. இது வந்து 6 வருட காலங்கள். அடுத்து மூன்றாவதா வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு சந்திர தசைங்க. இது வந்து ஒரு 10 வருட காலங்கள். அடுத்து செவ்வாய் தசை ஒரு 7 வருட காலங்கள். ராகு தசை 18 வருட காலங்கள்ங்க. அடுத்து குரு தசை ஒரு 16 வருட காலங்கள். இதுதான் வந்து இவங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள். இதுல வந்து வரக்கூடிய தசாபுத்திகள் இவங்களோட ஜாதகத்துல வந்து சூரியன் எப்படி இருக்காரு, சந்திரன் எப்படி இருக்காரு, செவ்வாய் எப்படி இருக்காருங்கிற தகுந்த மாதிரி இந்த திசைகள் இவங்களுக்கு ரொம்ப சாதகமா அமையுமா அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க தெளிவா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, மாதுளம் பழம் அடிக்கடி சாப்பிட்றது, டொனேட் பண்றது, பப்பாளி பழத்தை வந்து டொனேட் பண்றது, சாத்துக்குடி, தேன் வந்து தானம் பண்றது, நடராஜர் வழிபாடு, இதெல்லாம் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் குறிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அதுவும் குறிப்பா வெண்தாமரை மலர் சாற்றி நெய் விளக்கு வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு அற்புதமான முன்னேற்றம் நடக்கும். இதுவரைக்கும் நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கான பலனை பார்த்தோங்க. ஜென்ம நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க, இன்னும் 2 நட்சத்திரங்கள் சேர்ந்து நம்ம வாழ்க்கையோட தலையெழுத்தை வந்து தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது. என்னென்ன அப்படின்னா விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம், அது மட்டும் இல்லாம நம்ம லக்னம் நிக்கிற நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதி நிக்கிற நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் தாங்க நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், நம்மளோட தலையெழுத்தை தீர்மானிக்கிறதுல இது 3 மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்க லக்ன புள்ளி மேஷத்துல பரணி நட்சத்திரத்திலேயோ, உங்க லக்னாதிபதியான செவ்வாய் பகவான் போய் ஒரு பூரம் நட்சத்திரத்திலேயோ நின்னார் அப்படின்னா இந்த 3 நட்சத்திரத்துக்கான குணங்களும் உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த 3 நட்சத்திரத்துக்கான வீடியோவும் நீங்க பாத்துக்கோங்க. இது மூன்றோட ஆளுமை தன்மையும் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இன்னும் நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.